தளபதி விஜயை வந்து ஒரு பெரிய ஆபத்து நெருங்கி கொண்டிருக்கிறது. அவருக்கு தனிப்பட்ட முறையில் மட்டும் இல்லைங்க, அரசியல் வழியில் ஒரு பெரிய ஆபத்து இருக்கிறது. அந்த ஆபத்துலேருந்து மக்கள் காப்பாற்றுவாங்களா அப்படிங்கிறத இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் அவரை வந்து நிரூபிக்கும். அதுக்கு முன்னாடி அவருக்கு பல பிரச்சனைகள் வரப்போகிறது. அந்த பிரச்சனைகளை வந்து அவர் எப்படி கடந்து சமாளிக்க போறாரு அப்படிங்கிறது பெரிய ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு பனையூருக்குள்ள முடங்கிட்டாரு, பனையூருக்குள்ளே படுத்துக்கிட்டாரு, பனையூருக்குள்ளே வந்து அவர் ஏதோ இருந்துக்கிட்டாரு, வெளியே வரமாட்டாரு. சும்மா பேருக்கு ஒரு மாநாடு நடத்தினாரு, மாநாடுக்கு அப்புறம் வெளியே வரல அப்படின்னு சொல்லி பல கட்சிகள் தமிழகத்துல கத்திக்கிட்டே இருந்தாங்க, பல குற்றச்சாட்டுகள் வச்சுட்டு இருந்தாங்க, இவர் வரமாட்டாங்க, இவர் உள்ளதா இருக்காரு அப்படின்ட்டு. ஆனால் விஜய் வந்து வெளியே வந்து இதுவரை இரண்டே இரண்டு சனிக்கிழமை தான் வெளியே வந்து பிரச்சாரத்துக்கே வந்திருக்காரு. வந்த உடனே இன்னைக்கு தமிழகத்துல வாயெடுத்து போய் இருக்கு. ஏன்னா அவர் பனையூர் விட்டு வெளியே வர மாட்டாருன்னு சொன்ன அந்த கட்சிகள் ஃபுல்லா இவர் வெளியே வர சொன்னது தப்போ, தேவையில்லாம பண்ணிட்டோமோ அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு விஜய்க்கு வந்து சேரும் கூட்டத்தை பார்த்து கதிகலங்கி இருக்கு. அது எல்லோருக்கும் தெரியும். ஆனா இந்த கதிகலக்கத்தோட இவருக்கு என்ன பண்ணலாம், இவருக்கு என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி தான் இப்ப சமீபத்துல திரு நாகப்பட்டினம் திருவாரூர் போகும்போது அவருக்கு ஒரு கிரேன்ல வந்து ஒரு மாலை வந்து போடுறாங்க. அந்த மாலை போட்ட அந்த சம்பவத்தினால இன்னைக்கு ஒரு தாவேகாவுடைய நிர்வாகிகள் அப்புறம் அந்த கிரேன் உடைய ஓனரை வந்து வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. ஆனா இதே தமிழகத்துல இருக்கிற பல கட்சிகள், திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், நாம் தமிழ், எல்லா கட்சிகளும் வந்து அவங்க இந்த தலைவர்கள் வரும்போது இதே மாதிரி கிரேனை கொண்டு வந்து மாலை போட்டிருக்காங்க. ஆனா அந்த சமயத்துல ஃபுல்லா வழக்குகள் பதியப்படலை. ஆனா இந்த முறை மட்டும் ஆபத்தான முறையில வந்தாங்க அப்படின்னு சொல்லி வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. இது ஒரு பதிவா அப்படின்னா கிடையாது. சனிக்கிழமையெல்லாம் விஜய் வந்து பிரச்சாரத்துக்கு வரும்பொழுது எல்லாம் ஏதாவது வழக்குகள் பதியப்பட்டு கொண்டே இருக்கும். விஜய் மீதே அடுத்து வந்து வழக்குகள் பதியப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா விஜய் மக்களுக்கு இடையூறாக வந்தார், போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்தாருன்னு ஏதோ ஒரு வகையில் ஒரு வழக்கை தூக்கி விஜய் மீது திணிப்பாங்க. ஏன்னா இப்போ சமயத்தில் கூட பழைய வழக்கை வந்து தூசி தட்டி எழுப்பியிருக்காங்கன்னு சொல்லலாம். அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து அவர் வீட்டுக்கு ரைடு போகிறாங்க. ரைடு போன இடத்துல சில ஆவணங்கள் கிடைச்சிருக்குன்னு சொல்லி அவர் வந்து முறையாக வருமான வரியில் வந்து பணம் செலுத்தலைன்னு சொல்லி ஒரு வழக்கு வந்து கோர்ட்டில் இருக்குது. அந்த கோர்ட்டில் இருக்கிற வழக்கை இப்போ தூசி தட்டி எழுப்பி இன்னைக்கு வந்து அவரை வந்து ஒன்று புள்ளி அஞ்சு, அதாவது ஒன்றரை கோடி ரூபா அபராதம் கட்ட வேண்டும்னு சொல்லி ஒரு பிரச்சனை கிளப்பியிருக்காங்க. அதுதான் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் போய்க்கிருக்கு. என்ன இப்படி பல விஷயங்கள் இனி பல அம்புகள் பல கட்சிகளிலிருந்து விஜய் மீது ஏயப்படும் சொல்லலாம். இப்படி ஏயும்போது அவர் தன்னையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், அதாவது தன்னுடைய மானத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் சொல்லலாம், பிரஸ்டீஜை காப்பாற்றிக் கொள்ளணும்னு சொல்லலாம். ஏன்னா விஜய் வந்து ஒரு மோசமானவர் அப்படிங்கிற ஒரு பின்மத்தை, ஒரு ஊழல்வாதி அப்படின்றது அரசியல்வாதி இப்போ இப்போதான் அரசியலுக்குள்ள வந்திருக்காரு, ஆட்சிக்கு வரல, அதனால் இவர் வந்து அரசாங்கத்தை ஏமாத்திருக்கார், இவர் வந்து சரியான ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு சாயத்தை பூசுவாங்கன்னு சொல்லலாம். இதே மாதிரி தான் விஜயகாந்த் வந்து முதல்ல வந்து கட்சி ஆரம்பிச்சாரு. கட்சி ஆரம்பிச்சு மாநாடு நடத்தினாரு. மாநாடை பார்த்தோம்னா அப்ப இருந்த ஆளுங்கட்சி பயந்து விஜயகாந்த் வந்தா நம்ம அரசியலுக்கு கஷ்டமே அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஆண்டாள் மண்டபம் இருந்துச்சு சென்னையில். அந்த ஆண்டாள் மண்டபத்துக்கு பக்கத்துலேயே பாலம் போகுதுன்னு சொல்லி அந்த ஆண்டாள் மண்டபத்தை இடிக்கணும்னு சொல்லி பிரச்சனை பண்ணி இப்போ கடைசி பாதி இடிச்சாங்க. அப்படியே அந்த இடிச்சதுனால வந்து மன உளைச்சல் ஆனார். ஏன்னா அவர் ஆசைப்பட்டு கட்டியது விஜயகாந்த். அப்படி இடைஞ்சல்கள் பல கொடுக்குற மாதிரி தான் இந்த முறையும் விஜய்க்கு இடைஞ்சல் கொடுப்பாங்க. சரி, அடுத்து என்ன சமாளிக்க வேண்டியது வரும் அப்படின்னா இதை ஃபுல்லாக சமாளிக்கணும் விஜய். இந்த இன்னொரு கடந்த எட்டு மாதங்களுக்கு எட்டு மாதங்களில் ஆளுங்கட்சினால எவ்வளோ பிரச்சனைகளை விஜய் சமாளிக்க போறாருன்னு தெரியல. அந்த பிரச்சனைகள்லாம் சமாளிக்க வேண்டும். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அடுத்து பார்த்தா பணம் விளையாட ஆரம்பிக்கும்னு வச்சுங்க, நல்லா ஜெகஜோதியா. ஏன்னா விஜய் வந்து ஒவ்வொரு திருச்சிக்கு வந்தார், கூட்டத்தை காட்டினாரு, நாகப்பட்டினம் வந்தார், கூட்டத்தை காட்டினாரு. இப்படி கூட்டத்தை காட்டி காட்டியே பல பேருக்கு வந்து என்ன ஆச்சுனாக்கா கதி கலங்கி போய் நின்றதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உடைய தேர்தல் வந்து பணம் விளையாடுன்னு சொல்லலாம். ஏன்னா மற்ற கட்சி தாவேக்கால விஜய் வந்து பணம் கொடுக்க வாய்ப்பு இல்லை, நாம் தமிழரும் வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த பக்கம் இருக்கிற ரெண்டு திராவிட கட்சியிலும் கண்டிப்பாக பணத்தை இறைக்கும். அதாவது ஒரு ஓட்டுக்கு வந்து ஆயிரம் ரெண்டாயிரமோட கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து நிர்ணயிக்க போகிறது பணம். இந்த பணத்தினால தான் நம்ம வெற்றி அடைய முடியும்னு கடைசி கட்டத்தில் பணத்தை இறக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த பணம் இறக்கும் போது விஜய் எப்படி சமாளிக்க போகிறார், அதான் அவருக்கு வர ஆபத்து. இன்னைக்கு வராரு, திருச்சி போறாரு, அடுத்து கரூர் வர போறாரு, இப்படி பல இடங்களை போய் தன்னுடைய தொண்டர்களையும் மக்களையும் எழுச்சி பெறணும்னு சொல்லி போறாரு. ஆனால் இந்த எழுச்சியை ஃபுல்லாக பணம், அவங்க கொடுக்கும் பணம் அமைக்கிருமா, அந்த எழுச்சியை வந்து எழுற விடாம வச்சிருமா அப்படிங்கிற விஷயம் வந்து தேர்தல் சமயத்தில் தெரியும். இந்த சமயத்தில் பணம் கொடுக்குற விஷயமும் அவருக்கு பெரிய ஆபத்தான ஒரு விஷயம்னு சொல்லலாம். இந்த ஆபத்தையும் விஜய் எப்படி சமாளிக்க போறான்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு வந்து காங்கிரஸ் உடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை வந்து தவெகவுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி பேசியிருக்காரு. இது திமுக வட்டாரத்திலேயே என்ன அது செல்வ பெருந்தகை எப்படி பேசிட்டாரு, இது வரைக்கும் நம்மளுக்கு திமுக கூட்டணியில தான் இருக்க, திமுக கூட்டணிக்கு ஆதரவாக தான் பேசிக்கிட்டு இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. விஜய்க்கு இவ்வளவு ஒரு கெடுபிடி நடக்குது, யாருக்குமே கொடுக்காத கட்டுப்பாடுகள். இந்த கட்டுப்பாடுகள் பற்றி என்ன பேசினாலும் கொடுக்க தான் போகிறாங்க. விஜய் வந்து கையை தூக்கக்கூடாது, விஜய் வந்து அஞ்சு காரு தான் பக்கத்தில் போகணும்னு சொல்லி ஒரு இருபது இருபத்தஞ்சி கட்டுப்பாடுகள் கொடுத்துருக்காங்க. இது யாருக்குமே கொடுக்கல, எந்த அரசியல் தலைவருக்கும் கொடுக்கல. ஜெயலலிதா இருந்த காலத்திலேயே கொடுக்கல, கலைஞர் இருந்த காலத்தில் மற்ற எதிர்கட்சிகள் கொடுக்கல. ஆனால் இன்னைக்கு எதிர்கட்சியே இல்லாமல் இருக்கிற விஜய் கொடுத்துருக்காங்க அப்படின்னும்போது அவர் என்ன சொல்கிறாரா, இப்போ செல்வ பெருந்தகை திமுக ஆதரவாக இருந்தால் கொடுக்கணுங்க சொல்லாமல் அவருக்கு கொடுக்கறது தப்பு தான். ஏன்னா அவருக்கு அந்த கட்டுப்பாடுகள் விதிக்காம அவர் போக்கில் விட்டுருணும். அவர் போக்கில் விட்டாதான் அவருக்கு எவ்வளோ ஓட்டுகள் வரும்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா இங்கே காங்கிரஸும் தவெகவும் கூட்டணி போட போகுதுன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு சலசலப்பு இருக்குது. அந்த சலசலப்புக்கு செல்வ பெருந்தகை ஆமாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா இங்கே தவெகவுடைய தலைவர் விஜயும் அங்கே ராகுல் காந்திக்கும் ஒரு உடன்பாடு மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அந்த அண்டர்ஸ்டாண்டிங்னால இன்னைக்கு இந்த தேர்தலில் திமுகவுக்கும் ஒரு காங்கிரஸுக்கும் ஒரு உடசல் ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக காங்கிரஸ் தவெக பக்கம் வரும் அப்படின்ட்டு நம்பிக்கை இருக்கிற விஷயம். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இன்னைக்கு செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு. இந்த நேரத்தில் இவ்வளவு கட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் போய்க்கு இருக்கும்போது விஜயுடைய அடுத்த மூவ் எப்படி இருக்கும்? ஆளுங்கட்சியுடைய தாக்குதல்கள் பலமாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த பலமான தாக்குதலை அவர் எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். அவர் எதிர்கொள்றது ரைட்டு, நீ அவர் வெற்றியடைய வேண்டும் என்றால் அது மக்கள் கையில் இருக்கு. ஏன்னா அவருக்கு வரும் ஆபத்துகளை வந்து மக்கள் தான் காப்பாற்ற வேண்டும். அது மக்கள் கையில் இருக்கு.